Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே அஞ்சாறு முந்திரியும் சேர்த்து விட்டுட்டு வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஆறினோன்னா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் மீல் மேக்கரை பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஈரப்பதம் இருந்தாலும் போயிடும், மேலேயும் லைட்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணியை சேர்த்து விட்டுட்டு இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்ச மீல் மேக்கரை இதோட சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா எல்லாமே மீல் மேக்கரில் ஏறணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே மீல் மேக்கர்லேயே இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். கடைசியாக சேர்த்து விடுங்க, அப்போ நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம் இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.